நம் மனசை எப்படி நாம் சொல்றதை கேட்க வைக்கிறது? இது ஒரு பெரிய கேள்வி. என்னைக்காவது உங்க மனசு நீங்க சொல்றதை கேட்டிருக்கா? மனம் ஒரு குரங்கு அப்படின்னு ஒரு பழைய தமிழ் பாட்டு இருக்கு. உண்மையாவே நம்ம மனம் ஒரு குரங்கு தான் இல்ல, தாவிக்கிட்டே இருக்கும். ஒரு சமயம் ஒரு விஷயத்தை நல்லதுன்னு சொல்லும், மறு சமயம் அதே விஷயத்த நல்லது இல்லைன்னு சொல்லும். இப்படி மாறிக்கிட்டே இருக்கிறதா நம்ம மனசு. ஏன் அப்படின்னா நம்ம மனசு நீரின் தன்மை கொண்டது. பௌர்ணமி பத்தி பேசின பல காணொலிகள்ல இதை சொல்லியிருப்பேன். நம்ம மனசும் சந்திரனும் இரண்டுமே நீரின் தன்மை கொண்டது அப்படின்னு. தண்ணியில ஒரு விஷயத்தை எழுதுனா அது நிலைச்சி இருக்காது இல்லையா? நீரோட தன்மை போல இருக்கிறதுனால தான் நம்ம மனமும் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கு. நம்ம உடல் ரீதியான பல பிரச்சனைகளுக்கு நம்ம மனசு தான் காரணம். மருத்துவர்களும் இதை தான் சொல்றாங்க இல்லையா? ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாதுன்னு சொன்னா நம்ம மனசு கேட்குமா? கோபப்பட வேண்டாம்னு சொன்னா நம்ம மனசு கேட்குமா? எத்தனை முறை கோபப்பட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணியிருப்போம். தப்புன்னு தெரிஞ்சாலும் நம் மனசு நமக்கு ஒரு போலியான அசாத்திய நம்பிக்கையை கொடுக்குது. அப்புறம் சி ஏன் இப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்படி நம்ம மனசு நம்மளை போட்டு படுத்தும். சரி, எப்படி நம்ம மனசை நாம் சொல்றதை கேட்க வைக்கிறது? அடுத்த 5 நிமிஷத்துக்கு ஒரு சிகப்பு குரங்க நினைக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றேன். உங்க மனசுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்து பாருங்க, உங்க மனசு கேட்குமா? அடுத்த 5 நிமிஷமும் உங்க மனசு அந்த சிகப்பு குரங்கை தான் நினைக்கும். மனசை நம்மளால இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லி கேட்க வைக்க முடியாது. அப்ப என்ன பண்றது? அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் மூச்சு பயிற்சி. ஆமா, நம்ம மனசை அடக்க ஒரே வழி நம்ம மூச்சு தான். ஆச்சரியமா இருக்குல்ல? நீங்க வேணும்னா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து ஒரு 10 முறை நல்லா மூச்சு இழுத்து ஒரு 2 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு அப்புறம் நல்லா மூச்சை வெளியில விடுங்க. மூச்சு இழுக்கும் போது வயிறு வெளியில வரணும், மூச்சை விடும் பொழுது வயிறு உள்ள போகணும். இதுதான் கரெக்டா மூச்சு இழுத்து வெளியில விடுற முறை. ஒரு 10 முறை இந்த மாதிரி பண்ணிட்டு மூச்சை இழுத்து அதுக்கப்புறம் அதை வெளியில விட்டு நிதானமா கண்ணை மூடி உட்காந்து இதை செஞ்சுட்டு மெல்ல கண்ணை திறந்து எப்படி இருக்குன்னு உங்க கவனிங்க. அலைப்பாய்ஞ்ச மனசு, அது வரைக்கும் அலைப்பாய்ந்த மனசு இப்ப அமைதியா இருக்கும். நல்ல வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். எப்பெல்லாம் மனசு அலைப்பாயுதோ அப்ப இப்படி செஞ்சு பார்க்கலாம். நீங்க கண்ணை மூடி உட்காந்து ஒரு 10 ரவுண்ட்ஸ் கூட போதும். மூச்சு நல்லா ஆழமா இழுத்து விட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க கண்ணை திறந்து பார்க்கும்பொழுது உங்க மனசுல நல்ல டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும். நான் இங்க Vidiyalல நிறைய மூச்சு பயிற்சிகளும் செஞ்சு காட்டியிருக்கேன். அதையும் பார்த்து உங்களுக்கு தேவையானதை கத்துக்கிட்டு நீங்க செய்யலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.